முக்கியமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இதை இதை குறிப்பிடுகின்றேன். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் உள்ள Hamas இயக்கத்தின் இராணுவ பிரிவின் அல் கசாம் படையின் பேச்சாளரான அபு உபைதாவை படுகொலை செய்துவிட்டோம் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இவரின் கூற்றுப்படி நேற்று சனிக்கிழமை மாலை காசா நகரில் உள்ள ரமல் பகுதியில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த வகையில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்ததாவது, ஹமாஸின் பயங்கரவாத பேச்சாளரான Abu Ubaida Iran, Gaza, Lebanon மற்றும் யெமனிலிருந்து எங்களால் கொல்லப்பட்ட தீய சக்திகளின் அனைத்து உறுப்பினர்களையும் நரகத்தில் சந்திக்க அனுப்பி வைத்துள்ளோம் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். சகோதரர்களே, யாரை யாரு நரகத்துக்கு அனுப்புறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்களில் இந்த இஸ்ரேல் காட்டுக்கு விளங்கும். இந்த வகையில் சகோதரர்களே, இவர் மேலும் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறாரு, இந்த தாக்குதல் இஸ்ரேலிய இராணுவமும் பொது பாதுகாப்பு முகாமைத்துவ பிரிவும் இணைந்து மிக துல்லியமான ஆய்வு மூலம் துல்லியமான ஆய்வு மூலம் மிக துல்லிய தாக்குதல் நடத்தியதாகவும், இந்த வகையில் இந்த இராணுவ பிரிவுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கின்றோம் என்றும் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை இஸ்ரேலிய அரசாங்க கூட்டத்தின் தொடக்கத்தில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேலிய இராணுவம் அபு உபைதாவை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தியதாகவும், ஆனால் அந்த நடவடிக்கையின் இறுதி முடிவு இன்னும் தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் இந்த இஸ்ரேலிய காட்ஸுடைய அறிவிப்பு இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்ததாகவே இஸ்ரேலுடைய கருத்துக்களும் ஊடகங்களும் குறிப்பிடுகின்றது. இஸ்ரேலிய ஊடகங்களுடைய கூற்றுப்படி இந்த நடவடிக்கை கடந்த ரெண்டு நாட்களாக காசாவுக்குள் அவர்கள் பெற்றுக்கொண்ட உளவு தகவல் அடிப்படையிலேயே இந்த படுகொலையை இஸ்ரேலால் நடத்த முடிந்தது என குறிப்பிடப்படுகின்றது. அபு உபைதா என்பவர் இந்த போரில் மாத்திரமல்ல சகோதரர்களே, இதற்கு முன் நடைபெற்ற இஸ்ரேலுடனான அவ்வப்போதான போர்களிலும் கூட இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முக்கிய குரலாக செயற்பட்டவர். இஸ்ரேல் இவரை பல முறை படுகொலை செய்ய முயற்சித்தார்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காசா மீதான தாக்குதல் முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினாலு இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது இவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று இந்த இஸ்ரேல் ராணுவம் கடுமையான முயற்சிகளை செய்தது. மேலும் இஸ்ரேல் கூறுவது இவரது உண்மையான பெயர் ஹுதைஃபா கஹலத் என குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் செவன் முதல் இந்த போர் ஆரம்பிக்கப்பட்ட போது தொடர்ச்சியாக இவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று பலமுறை இஸ்ரேலிய ராணுவம் முயற்சி செய்து வந்தது. இதற்கு முன்னதாக கான்யூனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்கு அருகில் இஸ்ரேலிய ராணுவம் சுரங்கப்பாதை ஒன்றை தாக்கிய போது Hamas தலைவர் முகமது சின்வாருடன் அபு உபைதாவும் இருந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் அன்று தெரிவித்திருந்தது. ஆனால் அது இஸ்ரேலுக்கு நோண்டியான, அதாவது ஒரு பொய்யான செய்தியாக மாறியது. அதுபோல தற்போது நடத்தப்பட்ட குடியிருப்பு கட்டிடத்தின் மீதான தாக்குதலில் அங்கு இருந்த பல குழந்தைகள் உட்பட பலர் கொல்லப்பட்டதாகவும் இன்னும் பலர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் செய்தியில் வந்துள்ளது. அந்த குடியிருப்பு மீது தாக்கப்பட்ட காட்சியும் தற்போது வலைத்தளங்களில் வெளியாகி வருகின்றது. அந்த தாக்குதலின் போது அந்த இடத்தில் அபு உபைதா இருந்தாரா இல்லையா என்பது இதுவரை தெரியவில்லை. Hamas தரப்பிலிருந்தும் இது சம்பந்தமான எந்த ஒரு செய்தியை உறுதிப்படுத்தவோ அல்லது மறுக்கவோ இல்லை. அதேபோல் இஸ்ரேலிய இராணுவத்திடமிருந்தும் இதுவரை அதிகாரப்பூர்வமான அறிக்கை, அதாவது இவர் கொலை செய்யப்பட்டார் என்ற ஒரு அறிக்கை இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸுடைய அறிவிப்பு மாத்திரமே வெளியாகியுள்ளதால் இது பற்றிய அதிகாரப்பூர்வமான செய்தி இஸ்ரேலிடமிருந்து வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எது எப்படியோ சகோதரர்களே, இஸ்ரேல் ஒரு மோட மனிதர்கள் என்பது திட்ட தெளிவான விஷயம். உதாரணத்துக்கு இலங்கையில் நடந்த விடுதலை போரின் போது பிரபாகரன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அதோடு யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஹிட்லர் கொலை செய்யப்பட்ட போது அந்த போரும் முடிவுக்கு வந்தது. இந்த மாதிரி உலகத்தில் நடந்த அநேக ஏதோ ஒரு இலக்கை வைத்து போராடும் அனைத்து நடவடிக்கைகளும் அங்கு தலைவர் மற்றும் தலைவரை சுற்றியுள்ள அந்த கூட்டத்தை அழிக்கும் போது அந்த போராட்டம் கைவிடப்பட்டு போவதை நாங்கள் வரலாறுகளில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இஸ்லாமிய போராட்டம் முற்று முழுதாக மாறுபட்டது என்பது இந்த முட்டாள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு புரிவதில்லை என்பதுதான் கவலையாக உள்ளது. இந்த பாலஸ்தீன விடுதலை போராட்டம் என்பது ஒரு புனித போராட்டம். புனித போராட்டத்தில் ஒரு முஸ்லிம் தலைவர்கள் அழிந்து ஒரு பெரும் கூட்டம் அழிந்தாலும் கூட புறமுதுகு காட்டி ஓட முடியாது என்பது இஸ்லாமிய மார்க்கம் அல் குர்ஆனில் தெளிவாக பேசிவிட்டது. இந்த இஸ்ரேல் இந்த போராட்டத்தில் எத்தனை தலைவர்களை கொண்டு விட்டார்கள்? லெபனான் உட்பட பாலஸ்தீனத்தின் முக்கிய போராளிகளின் தலைவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். இஸ்மாயில் ஹனியா தொடக்கம் சின்வார் மற்றும் லெபனானுடைய ஹிஸ்புல்லா தலைவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அதனால் இந்த காசாவுடைய போராட்டம் எங்கேயாவது மங்கி மங்கலடைந்த நிலையில் மாறி போய்விட்டதா என்று பார்த்தால் அப்படி இல்லை. ஒரு தலைவர் மரணித்தால் அடுத்த தலைவர் வருகின்றார், அவர் மரணித்தால் அடுத்த தலைவர் வருகின்றார். இந்த அபு உபைதா மரணித்தால் அவர் சுவர்க்கத்துக்கு செல்வார் என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. நபி அவர்கள் போருக்கு தலைவராக இருந்து நபி அவர்கள் மரணித்தால் கூட இஸ்லாமியர்கள் புறமுதுகு காட்டி ஓட முடியாது என்பது அல் குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. இந்த வகையில் இந்த காசா போராட்டத்தில் இந்த மரணமெல்லாம் இந்த காசா விடுதலை போராளிகளுக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சகோதரர்களே, இன்று சில ஊடகங்களில் நான் இந்த வீடியோவை எனது டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். இஸ்ரேலுடைய முக்கிய இராணுவ தளபதி ஒருவர், அதாவது நானூத்தி ஓராவது படைப்பிரிவின் தலைவர் மேஜர் ஜெனரல் ரவுஃப் பிரான் காசாவுடைய வடக்கு பகுதியில் பதுங்கியிருந்தாராம். மற்ற இராணுவ சிப்பாய்களை மிக கடினமான அபாயகரமான பகுதிகளுக்கு அனுப்பி வைத்தாராம். அதாவது இவர் பதுங்கியிருந்து மற்றவர்களை கடினமான பகுதிகளுக்கு போர் செய்ய அனுப்பி வைத்தாராம். இதனால் இராணுவ சிப்பாய்களும் கொல்லப்பட்டு இவரும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய மக்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளனர். அதாவது அவர் படுகாயமடைந்துள்ளார், அவரை ஹெலிகாப்டரில் கொண்டு சென்ற போது அவர் மரணித்து விட்டதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. இந்த மேஜர் ஜெனரல் மரணித்தது இஸ்ரேல் படைக்கு மிகப்பெரிய இழப்பு என்றும் சில செய்தி ஊடகங்கள் குறிப்பிடுகின்றது. ஆனால் சகோதரர்களே, காசாவில் எந்த போராளிகள் மரணித்தாலும் எந்த தளபதிகள் மரணித்தாலும் சின்வாரே மரணித்தார். ஆனால் இந்த விடுதலை போராளிகள் ஒருபோதும் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இழப்பு என்று எங்கேயுமே அறிவித்தது பேசியதும் கிடையாது. காரணம், அவர்கள் இறைவன் மீது உள்ள மன உறுதி. இந்த வகையில் சகோதரர்களே, டொனால்ட் ட்ரம்பை பற்றியும் சில செய்திகள் வருகிறது. அது உண்மையாக இருக்க முடியாது என்று நினைக்கின்றேன். டொனால்ட் ட்ரம்ப் மரணித்து விட்டதாகவும், அதாவது அவர் நீண்ட நேரம் தொலைக்காட்சிகளுக்கு தோன்றவில்லை என்றும், மாரடைப்பு காரணமாக மரணித்தார் என்றும், தூரத்திலிருந்து ஒரு பழைய ஒரு வீடியோவை காட்டுகின்றார்கள். வெள்ளை மாளிகையிலிருந்து ஒரு பெட்டியை கொண்டு போகின்றார்கள். அதாவது அது சவப்பெட்டியா அல்லது ஒருவரை தூக்கி செல்கின்றார்களா என்பதெல்லாம் தெரியாது. இதை வைத்துக்கொண்டு ஊடகங்கள் பேசி வருகிறது. கூடுதலாக சமூக ஊடகங்கள் தான் இதை பற்றி பேசுகிறது. ஆனால் எவர் மரணித்தாலும் எவர் உயிரோடு வாழ்ந்திருந்தாலும் எவரும் எவருக்கும் ஒரு தீங்கும் செய்ய முடியாது, எவரும் எவருக்கும் ஒரு நன்மையும் செய்ய முடியாது. இறைவன் நாடாமல் டொனால்ட் ட்ரம்ப் மரணித்தாலும் அல்லது உயிரோடு இருந்தாலும், நெத்தன்யாகு மரணித்தாலும் உயிரோடு இருந்தாலும், அபு உபைதா மரணித்தாலும் மரணிக்காவிட்டாலும் அவன் நாடாமல் அணுவும் அசையாது என்பது தத்துவம். அதாவது இறைவனது நாட்டம் இல்லாமல் எந்த மாற்றமும் வராது. சரி சகோதரர்களே, இத்தோடு இந்த செய்தியை முடித்துக் கொள்கின்றோம். மிக விரைவில் இது பற்றிய உண்மை பொய்கள் எல்லாம் ஊடகங்களில் வெளியாகும். அடுத்த முக்கிய செய்திகள் கிடைக்கும் போது மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. இது global library யுடைய global டாக் நிகழ்ச்சி.